Akilam நேய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது காலை நேர தலைப்புச் செய்திகள். இலங்கையில் பொருளாதார முன்னேற்றம் மற்றும் பொருளாதார மறுசீரமைப்பு வேலைத்திட்டங்களுக்கு ஒத்துழைக்கும் வகையில் உலக வங்கி குழுமத்தில் சர்வதேச அபிவிருத்தி சங்கத்தினால் மேலும் இருநூறு மில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்குவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்தத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் இலங்கை அரசாங்கத்தின் நிதி அமைச்சர் கே எம் மஹிந்த ஸ்ரீவர்தன மற்றும் உலக வங்கியின் இலங்கைக்கான பணிப்பாளர் டேவிட் சிலேன் ஆகியோர் கையொப்பமிட்டனர். இலங்கையின் மறுசீரமைப்பு நிலைப்படுத்தல் மற்றும் பொருளாதாரத்தை சுமூக நிலைக்கு கொண்டு வருவதற்கான அபிவிருத்தி கொள்கைகளுக்கு நிதியளிக்கும் வேலைத்திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தின் கீழ் இந்த நிதியுதவி இலங்கைக்கு கிடைத்துள்ளது. இலங்கையின் இலஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் கனிஷ்ட விஜயரத்ன தனது பதவியிலிருந்து விலகியுள்ளார். அவர் தனது பதவி விலகல் கடிதத்தை நேற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கையளித்துள்ளார். லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் கனிஷ்க விஜயரத்னவின் நியமனம் தொடர்பில் உயர்நீதிமன்றத்தின் அடிப்படை உரிமை மீறல் மனுக்கள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள நிலையிலேயே அவர் தனது பதவி விலகல் கடிதத்தை சமர்ப்பித்துள்ளார். இதன்போது பிரதி பத்ம சூரசேன, குமுதினி விக்ரமசிங்க மற்றும் ஜனக்வி சில்வா ஆகிய மூவரடங்கிய உச்ச நீதிமன்ற நீதிபதிகளின் குழாம் முன்னிலையில் மேற்படி மனுக்கள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. இலங்கையின் நாடாளுமன்ற தேர்தலில் நீதிமன்றம் குற்றவாளிகள் என தீர்ப்பளித்தவர்களை வேட்பாளராக நியமிக்க வேண்டாம் என தேர்தல் வன்முறைகள் கண்காணிப்பு அமைப்பான பவ்ரல் வேண்டுகோள் விடுத்துள்ளது. நீதிமன்றத்தினால் ஊழல் மற்றும் ஏனைய குற்றங்களில் ஈடுபட்டவர்கள் என தண்டனை விதிக்கப்பட்டவர்களை அரசியல் கட்சிகள் வேட்பாளராக நியமிக்க கூடாது என பவ்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோகண கெட்டிகராட்சி வேண்டுகோள் விடுத்துள்ளார். அத்துடன் சட்ட நடவடிக்கைகளை எதிர்கொள்வோரை வேட்பாளர் பட்டியலில் சேர்த்தால் குறிப்பிட்ட அரசியல் கட்சிகள் பொதுமக்களின் பதில் சொல்ல வேண்டியிருக்கும் எனவும் அவர் எச்சரித்துள்ளார். சமூக ஊடகங்களில் பரவும் போலி செய்திகள் தொடர்பான வங்கிக் கணக்கு விவரங்கள் உள்ளிட்ட தனிப்பட்ட தகவல்களை வழங்குவதை தவிர்க்குமாறு தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையகம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. இதனை அதன் இணைக்க பணியாளர் மேனகா பத்ரன இவ்வாறு தெரிவித்துள்ளார். சமூக ஊடகங்களில் தொடர்ச்சியாக பரவி வரும் போலி செய்திகள் தொடர்பில் கூறுகையிலேயே அவர் இதனை அறிவுறுத்தியுள்ளார். எனவே வங்கிக் கணக்கு விவரங்கள் உள்ளிட்ட தனிப்பட்ட தகவல்களை தெரியாதவர்களுக்கு வழங்குவதை தவிர்க்குமாறும் அவர் அறிவுறுத்தியுள்ளார்.
எதிர்வரும் பொதுத் தேர்தலில் தேர்தல் கடமைகளுக்காக நியமிக்கப்பட்டுள்ள அனைத்து அரசு மற்றும் நிதிச்சட்ட சபைகளின் அலுவலர்களும் அல்லது ஊழியர்களும் தபால் மூல வாக்களிப்பு விண்ணப்பிக்க வேண்டும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: தபால் மூல வாக்களிப்புக்கு விண்ணப்பிக்காமல் இருத்தல் அல்லது குறைபாடுகள் காரணமாக விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படல் போன்ற காரணங்களுக்காக அரசு மற்றும் நிதிச்சட்ட சபைகளின் அலுவலர்கள் அல்லது ஊழியர்கள் தேர்தல் கடமைகளிலிருந்து நீக்கப்பட மாட்டார்கள். மேலும் தேர்தல் கடமைகளுக்காக நியமிக்கப்படாத அரசு மற்றும் நிதிச்சட்ட சபைகளின் அலுவலர்கள் அல்லது ஊழியர்கள் தபால் மூல வாக்களிப்பு விண்ணப்பிக்க தகமை பெற மாட்டார்கள் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளாக வேட்புமனு தாக்கல் செய்ய முடியாத அரசியல் கட்சிகளை தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. ஆணைக்குழுவினால் வெளியிடப்பட்ட புதிய வர்த்தமானியின்படி கட்சியின் செயலாளர் அலுவலகம் சம்பந்தப்பட்ட சர்ச்சைகள் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் பதினான்காம் தேதி நடைபெறவுள்ள தேர்தலில் குறித்த அரசியல் கட்சிகள் போட்டியிட முடியாது. அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளாக வேட்புமனுக்களை சமர்ப்பிக்க முடியாத அரசியல் கட்சிகள் பின்வருமாறு: ஈழவ ஜனநாயக முன்னணி, ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு, எக்ஸத் லங்கா பொதுஜன பக்ஷிய, எக்ஸத் லங்கா மகாசப கட்சி, லங்கா ஜனதா கட்சி, இலங்கை முற்போக்கு முன்னணி. பொலனறுவை பகமுனை வீதியில் நேற்று காலை காட்டு யானை தாக்கியதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இருபத்தி எட்டு வயதுடைய இளைஞனை இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இளைஞன் ஓட்டிச் சென்ற வேன் சாலையில் சென்று காட்டு யானை மீது மோதியதில் ஆத்திரமடைந்த காட்டு யானை வானை விட்டு கால்வாயில் தள்ளியுள்ளது. சம்பவத்தின் போது அவர் ஒருவரே வேனில் இருந்துள்ளார். மேலும் சுற்றுலா சென்ற குழுவினரை இறக்கிவிட்டு வீடு திரும்பும் போது இந்த விபத்தை எதிர்கொண்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். காலி சிறைச்சாலையில் இரண்டு கைதிகளின் அறைகளில் இருந்து ஐம்பத்தி இரண்டு கையடக்க தொலைபேசிகள் மற்றும் சார்ஜர்கள், டேட்டா கேபிள்கள் உள்ளிட்ட பல பாகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக காலி சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சிறைச்சாலை புலனாய்வு பிரிவின் அவசர பதில் தந்திரோபாய பிரிவினால் நேற்று பிற்பகல் நடாத்தப்பட்ட விசேட நடவடிக்கையின் போதே இவ்வாறு மேற்குறிப்பிடப்பட்ட உபகரணங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. காலி சிறைச்சாலை வளாகத்தில் இரண்டு கட்டிடங்களில் அதிகாரிகள் நேற்று முன்தினம் இந்த விசேட தேடுதல் நடவடிக்கையை ஆரம்பித்துள்ளனர். கையடக்க தொலைபேசிகள் மற்றும் கையடக்க தொலைபேசிகளுக்கு பயன்படுத்தப்படும் பல உபகரணங்களின் கையிருப்பு அங்கு கண்டெடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
நாட்டின் நேற்று காலை ஆறு மணியுடன் முடிவடைந்த கடந்த நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களில் இடம்பெற்ற மூன்று வெவ்வேறு கொலை சம்பவங்களில் நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வெளிப்பண்ணை பகுதியில் எழுபத்தி ஐந்து மற்றும் அறுபத்தி ஏழு வயதுடைய வயோதிப தம்பதியர் வீட்டுக்குள் சடலமாக மீட்கப்பட்டுள்ளனர். போலீஸ் விசாரணையில் தம்பதியினர் தனியாக வசித்து வந்ததாகவும் அவர்களது உடல்கள் வீடு முழுவதும் சிதறி கிடந்த நிலையில் அவர்களது உடல்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. அடுத்து கெசல்வத்தையைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதுடைய பெண் ஒருவர் கூரிய ஆயுதத்தினால் காயமடைந்த நிலையில் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி அதிகாலை உயிரிழந்துள்ளார். அடுத்து அதிக போதையிலிருந்து பாதிக்கப்பட்ட நபரும் அவரது சகோதரரும் தகராறில் ஈடுபட்டதாகவும் இதன்போது பாதிக்கப்பட்ட நபர் கத்தியால் குத்தப்பட்டு தோண்டி மண்வெட்டியால் தாக்கப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். எதிர்வரும் பதினான்காம் தேதி நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நடவடிக்கைகள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருகிறது. மட்டக்களப்பில் முதலாவது அரசியல் கட்சி நேற்று நண்பகல் நியமன பத்திரத்தை தாக்கல் செய்துள்ளது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணி நேற்று தமது நியமன பத்திரத்தை தாக்கல் செய்துள்ளது. மட்டக்களப்பில் வேட்புமனு தாக்கல் செய்யும் நடவடிக்கைகள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருகின்றன. மட்டக்களப்பில் வேட்புமனு தாக்கல் செய்யும் நடவடிக்கைகள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருகின்றது. கொழும்பு தாமரை கோபுரத்திலிருந்து கீழே வீழ்ந்து மாணவி ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்த மாணவியின் பையிலிருந்து பாடசாலை காலணிகள் என்பன கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் மாணவி தவறாக முடிவெடுத்து உயிரை மாய்த்து கொண்டிருக்கலாம் எனவும் போலீசார் சந்தேகிக்கின்றனர். இரைப்பை அழற்சி நோயினால் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த இருபத்தி ஆறு வயதான இளம்பெண் ஒருவருக்கு வழங்கப்பட்ட ஊசி மூலம் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சீதுவ விஜயகுமார் துங்க ஞாபகார்த்த வைத்தியசாலையில் இந்த சம்பவம் நடந்தேறியுள்ளது. கடந்த வாரம் முதலாம் தேதி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட இருபத்தி ஆறு வயதுடைய பெண்ணுக்கு பல ஊசிகள் போடப்பட்டதாகவும் உறவினர்கள் கூறுகின்றனர். இந்த நிலையில் அந்த ஊசி போடப்பட்டதன் காரணமாகவே அவரது மகள் உயிரிழந்திருக்கலாம் எனவும் சந்தேகிக்கப்படுவதாகவும் அவரது பெற்றோர்கள் தெரிவிக்கின்றனர். இதேவேளை தரம் குறைந்த மருந்துகள் தொடர்பில் காலங்காலமாக சந்தேகங்கள் எழுந்துள்ள போதிலும் சுகாதார அமைச்சும் அரசாங்கமும் எடுத்துள்ள நடவடிக்கைகள் போதுமானதாக இல்லை என்பதுடன் நடவடிக்கை எடுக்காமல் ஆட்களை மட்டும் இடமாற்றம் செய்வதன் மூலம் இந்த மருந்துகளின் பிரச்சினை தீர்க்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சுகாதார அமைச்சின் முறையை மாற்ற வேண்டும் என்று சுகாதார வல்லுநர்களின் சங்க தலைவர் ரவி குமுதேஷ் கூறுகிறார்.
கடும் மழை காரணமாக காலி மற்றும் களுத்துறை மாவட்டங்களுக்கு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் இரண்டாம் நிலை மண் சரிவு எச்சரிக்கையை விடுத்துள்ளது. மேலும் கேகாலை மற்றும் மாத்தறை மாவட்டங்களுக்கு முதல் நிலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வசிப்பவர்கள் விழிப்புடன் இருக்கவும் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கவும் அறிவுறுத்தப்படுகிறார்கள். நாட்டின் சில பகுதிகளில் நூறு மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி மேல் சப்ரகமுக மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களின் சில இடங்களிலும் நூறு மில்லிமீட்டருக்கு அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.